ஹலோ மக்களே, welcome to Raje's View YouTube channel. இன்றைக்கி ஒரு சட்னி தான், எப்பயும் செய்கிற மாதிரி வித்தியாசமான சட்னி தான். என்ன சட்னின்னு தெரியுமா? பார்த்தா தக்காளி சட்னி மாதிரி தானே இருக்குது. ஆனால் இது தக்காளி சட்னி இல்லை, ஆப்பிள் சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆப்பிள் சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, அது போக வந்து ரெண்டு வர மிளகா, அப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டு, நாட்டு பூண்டு, சும்மா ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரு ஆப்பிள் பெரிய சைஸ், மீடியம் சைஸில் ஒரு மீடியம் சைஸை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு ஆப்பிள். ஓகேவா? இதுக்கப்புறம் உளுந்து, மல்லித்தழை, இது எல்லாமே. வாங்க இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகட்டும். ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு நல்லா இந்த ஆயில் அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ உளுந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா, இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வறுத்து சேர்த்துக்கணும். பூண்டு இஞ்சியும் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பச்சை மிளகா சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகா அதையும் சேர்த்து வதக்கிங்க.
ஆப்பிள் வந்து கொஞ்சம் இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னி வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை தக்காளி. எனக்கு நான் புளி சேர்க்க போகிறதில்ல, புளிக்கு பதில் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் அந்த பச்சை மிளகாலாம் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. தக்காளியும் இப்போ கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஆப்பிளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டா ஆப்பிள் வந்து ரொம்ப வேகணும்லாம் கிடையாது, சும்மா அப்படி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை ஆனால் சரி. ரொம்ப வே வெந்து கொல கொலன்னு வரணும்லாம் அவசியம் இல்லை. இந்த கத்திரிக்காயெலாம் வதக்கினா எப்படி அந்த தோலோட கலர் வந்து கொஞ்சம் மாறும் தெரியுங்களா? அந்த மாதிரி நீங்கள் தோல் இல்லாமல் கூட போட்டுக்கலாம். அந்த தோலை வந்து பீல் பண்ணி எடுத்துகிட்டு வெறும் அந்த பீஸ் மட்டும் கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் தோலோடய சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, ஆப்பிள் வச்சு தான் நான் சட்னி செய்கிறேன்னு சொல்லி சொன்னோம். ஆனால் ஆப்பிள் வச்சு யாரும் சட்னி செய்ய மாட்டாங்க, நான் செய்கிறேன். அதை சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தோலோடு போட்டுக்கிறேன். பார்த்துக்கோங்க, ஆப்பிள் தான். இதை கொஞ்சம் வேகட்டும். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆப்பிளும் ஓரளவுக்கு இந்த லைட்டாக அந்த கலர் ஷேடு வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. தக்காளியும் இந்த வெந்துருச்சு, தோல் உறிஞ்சு வருது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன சேர்க்குறோம்னா மல்லித்தழை, சும்மா ஒரு அரை கைப்பிடிக்கு மல்லித்தழை சேர்த்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் உப்பு பா பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் இந்த இதெல்லாம் வதங்கணும்ல, அதுக்காக உப்பை போட்டு லைட்டாக அப்படி கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபேனில் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா எப்பயும் சட்னி அரைக்கிற மாதிரி நல்லா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிருங்க. குறை குறைன்னு இல்லாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிருங்க. இந்த உப்பு வந்து சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், போதும். பாருங்கள் எல்லாமே வந்து வெந்துருச்சு. தக்காளி வெந்துருச்சு. இங்கே பாருங்க தோல் பிரிஞ்சு வந்துருச்சு. பச்சை மிளகாயும் பாருங்கள் வெந்துருச்சு. வெங்காயம் ஃபுல்லாகவே ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. ஓகே, இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபேனில் ஆற.